கருவேப்பமில்லை, ரம்பாயில, இஞ்சி, உள்ளி
எனக்கு காய்ச்சல் பேக்க நாங்கள் ஒரு புடி கொண்டு குடிக்க போகிறோம்.
இந்த வேறங்கோ விளங்கோணம்.
தேசிக்காய் விட்ட நீ இல்லை.
அதான் காணாட்ட எங்களுக்கு கணக்குங்கோ, உங்களுக்கு காணாட்டம் இங்கே வச்சிருக்கு பேருங்க.
சரி, கத்திரிக்காய் போடுங்க அவ்வளோ. அனைவருக்கும் வணக்கம். நான் செல்வரூபன்.
அப்பம்மா
ஏசிலு
இன்றைய தினம் எங்கே நிற்கிறோன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய வீட்டுக்கு வெளியில நாங்கள் நிற்கிறோம். என்னம்மா, அதாவது தினம் பார்த்தீங்கன்னா இன்றைய காணொலியில் என்ன பார்க்குறதுக்கு முன்னாடி எங்கள்கிட்ட நிலைமையில் நாங்கள் கொஞ்சம் சொல்லத்தான் வேணும்.
ஓ
என்னப்பா, அப்போ இந்த நிலைமையக்கா சொல்லனேப்பா, இவ்வளோ நாளும் என்ன பாடுபட்டுனான்ற மாதிரி இருக்கா?
அப்போ சொல்லுங்க. காய்ச்சல் காய்ச்சல் முட்டு
ம் ம்
இருமல்
இருமல் அதில் மருந்து எடுத்துக்கொண்டு வந்தேன்.
ம் ம் சரி.
என்ன மாறிட்டேன்.
உண்மையில் காய்ச்சல்கள் ஓரளவுக்கு பரவாயில்லை, எல்லாம் காய்ச்சல் மாறிட்டு அந்த வாய்க்காய்ச்சல்லாம் இன்னும் விடுபடுதில்லை.
ம் ம்
அப்போ அதனால அப்பம்மாவே வந்துட்டு சொல்லியிருந்தா, எடே தானே வந்து உனக்கு நல்ல மாதிரி உனக்கு நல்லா காரசூரமாக என்னென்ன என்னன்னு சொல்கிறவன்
சமைச்சுட்டா கார
கேரசூரமாக
கார
காரசாரமாகவோ அப்படின்ற மாதிரிக்கு நல்ல உனக்கு உரைப்பாக உனக்கு நான் நல்ல மாதிரி சமைச்சு தரேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தா.
ம்
ஆனால் வாரேன்னு சொன்னவா 12 மணிக்கு. இப்போ சரியாக நேரத்தை பார்த்தீங்கன்னா 3 மணி கிட்டே ஆகுது, 2:45 கிட்டே ஆச்சு. இது வர்றதுக்கு மட்டும்
எந்த பக்கம்
உண்மையில் காலமேலேருந்து வயிறை பட்டினி போட்டு வச்சிருக்கிறேன், சாப்பிடவே இல்லை.
எந்த
நிறைய சாப்பிட்றதுக்கு
ஓ, அப்போ இருமல் மட்டும்தான் நிற்கிது, மற்றபடி காய்ச்சல் எல்லாமே மாறிட்டு. எங்கள் உறவுகளை நீங்கள் கூடுதலாக வந்து எதிர்பார்த்து கொண்டு இருந்திருப்பீங்க, என்ன மாதிரி ரூபான். ஒரு சில பேர் வந்து கால் பண்ணி கூட கேட்டிருந்தீங்க. உண்மைக்குமே thank you so much கேட்டவங்க எல்லாருக்குமே. என்னம்மா?
என்னென்னு பார்த்தீங்கன்னா வீடியோ எடுக்கலாம் போயிட்டு அப்படியே அந்த இருமல் அவருக்கு கதைக்க முடியாது, காய்ச்சலோட இருமெல்லாம் கூடுதலாக நின்றாரு. அப்போ அதனால தான் அவர் எடுக்கலாம் போயிட்டுது. என்ன சொல்லுங்க, அப்போ எங்களை விட அவர் கொஞ்சம் கதைப்பேன், நாங்கள் கதைக்க மாட்டோம்.
ஓ,
அப்போ அதால் அவர் இருமலை பெண் சுகமடையத்தான் நாங்கள் வந்திருக்கிறோம். என்ன
அப்போ உண்மையில் பார்ப்பீங்கன்னா இந்த திடீர்னு அம்முவை கூட காண மாதிரி யோசிப்பீங்க. அம்மு வந்து அம்மம்மா காரியா கலந்து விட்டு திடீர்னு வந்து போயிருந்தா அப்போ நாங்கள் ஒன்றும் கேட்கல தானே நம்ம. அப்போ டக்குண்டு அப்பம்மாட்ட போனால் அப்பா சொல்லியிருந்தா சரி இன்றைக்கு நான் சமைச்சு தர சாப்பாடு இன்றைக்கு நீங்கள் சாப்பிட்டு தான் இன்றைக்கு நீ காட்டத்தான் வேணும்னு அப்படி சொல்லியிருந்தா உண்மையில் சந்தோஷம் அப்பம்மா என்ன? ஆ, அப்போ ஓ, ஆனால் சமையல் எதுவும் பிழைச்சதுன்னு சொன்னா சொல்லி போட்டேன் அடிபோலும்.
சமைச்சு தரலாம் பாட்டுவா. ஆ
நீண்ட நாளைக்கு பிறகு என்னுடைய அத்தையோட நின்று எனக்கு செய்யவும் நல்ல ஒரு விருப்பம்.
ம்
மாமி மருமகள் என்ற ஒரு மாமி மருமகள் நடக்கிற முறையிலேயே என்னுடைய மாமி மருமகளா என்னுடைய மருமகளோட நான் நின்று, அதே போல் என்னுடைய அத்தையோட நான் நிற்கிறேன்னு பேன்.
ஆ,
அப்போ ஏதாச்சும் எங்களை நேசித்து பார்க்குற உறவுகளுக்கு ஏதாச்சும் உங்களோட கருத்துக்கள் ஏதாச்சும் சொல்ல போகிறீங்க?
என்ன கருத்தை நான் சொல்கிறது?
நாங்கள் நல்ல சுகமாக இருக்கிறோம், நீங்கள் நல்ல சுகமாக இருக்கிறீங்க.
சொல்லுங்க அப்போ.
நாங்கள் நல்ல சுகமாக இருக்கிறோம்.
ம்
நீங்களும் நல்ல சுகமாக இருங்கோ.
நீங்களும் நல்ல சுகமாக இருங்கோ.
இருப்பீங்கன்னு நம்புகிறோம்.
ஓ, நம்புகிறோமோ.
என்ன? ம் அப்போ நாங்கள் இப்போ அடுத்த கட்டமாக என்ன செய்வோம் பார்த்தீங்கள?
சமைப்போம். சமைக்கத்தானேடா.
சரி, அப்போ அடுத்த கட்டமாக நான் தான் வீடியோ வந்து எடுக்கணும்.
ம்,
பார்த்தீங்கன்னா எங்கள் அத்தையின் மகள்லாம் வீடியோ எடுத்து நிற்கிறாள். ஒரு பொம்பளை பிள்ளையாக இருந்து கொண்டு நாங்கள் தொடர்ச்சியாக ஃபுல்லாக வீடியோ எடுக்க விடுறது அழகில்லை தானே. அப்போ நானே வீடியோ எடுக்க போகிறேன். அப்பம்மாவையும் அம்மா வந்து இந்த சமையலை வந்து முடிச்சுட்டு நான் சாப்பிட்ற கட்டத்துக்கு வரைக்க கண்டினியூ பண்ணுவா எங்கள் அத்தையின் மகள்.
சமைக்கிறேன்.
சில நேரங்களில் இடையில அவ நின்றாலும் நீங்கள் வரலாம்.
ம் சரி, அப்போ நாங்கள் வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம்.
ம்
அதுக்கு முன்னால் எங்கள் சேனலுக்காரன் பெஸ்ட்டு வாரீங்கள்
மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்கிற பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னா நாங்கள் போகிற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும்.
நாங்கள்
ம்.
போவாங்க வீடியோக்குள்ளே போ.
சரி, நாங்கள் சமையலுக்கு ரெடி பண்ணி வந்துட்டோம். என்னத்த அத்தையான அடுப்பு மூட்டி உள்ளே வச்சுட்டேன்.
ஓ,
என்ன நான் அதுக்குமே நாங்கள் தேவையான பொருட்கள் என்னன்றதை வாங்க பார்ப்போம். இங்கே பாருங்கோ, கீரி சம்பா 1 கிலோ, அதே மாதிரி 1 கிலோ இறைச்சி கோழி சிக்கன் என்னத்த.
கோழி, சிக்கன் கோழி.
அதோட இங்கே பாருங்க,
ம்.
ஆளுக்கு தான் பீஸ் உண்டு. வெள்ளைக்கறிக்கு கத்தரிக்காய் வடிவாக கழுவி தான் எல்லாம் வெட்டி வச்சிருக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா வெங்காயம், பச்சை மிளகாய், தேசிக்காய் இறைச்சி சரக்கு, ரம்பையில் கருவேப்பமில இஞ்சி உள்ளிங்க இடித்து வச்சிருக்கிறேன். இங்கால பார்த்தீங்கன்னா தேங்காய் பால், மஞ்சள், உப்பு தூள், கடுகு, பெருஞ்சீரகம், எண்ணெய். இதுதான் எங்களுக்கு சமையலுக்குரிய தேவையான பொருட்கள். இந்த அடுப்பு மூட்டிட்டோம். இவ்வளோ நல்லா கொதிக்கணும்.
இந்த அடுப்பில் காய்ச்சலாம்.
இந்த தான் சட்டியும் வச்சுட்டோம். இன்றைக்கு சோறும் காய்ச்சி அதில் கறியும் காய்ச்ச போகிறோம். என்னத்தை ஒரே நேரமாகவே ரெண்டும் செய்ய போகிறோம்.
ஓ,
இப்போ முதல்ல அந்த அடுப்பு நல்லா வடிவாக கொதிச்சு கொதிக்கட்டும். தண்ணி கொதிச்சாதான் அடுப்பு மங்களை வெக்க பிடிக்குமே. என்னத்தை
இங்கே பிடிக்கும் இல்லை இந்த அடுப்பு கப்பையில் கறியை காய்ச்சலாம்.
ஓ நல்ல வடிவாக அந்த அடுப்பு கொஞ்சம் மூண்டா பிறகு அங்கே வெக்க பிடிக்க நாங்கள் அதுக்குள்ளே கறிக்கு என்னென்ன போடுறோம்ன்றதை பார்ப்போமே.
ம்.
இப்போ கொஞ்சம் சூடாகும். இங்கே பார்த்தீங்கண்டா அடுப்பை நாங்கள் முதல்ல மூட்டினா காட்டினாங்களானே. இங்கே பாருங்கோ, தண்ணி கொதிச்சுட்டுது. அரிசி கழுவி கொண்டு வந்துட்டேன், போட போகிறோம். அதான் அந்த அகப்பே தாங்க காற்று சரியா அன்றைக்கு விடுவதில்லை.
அந்த வடிவாக அரிசி கழுவி சோறு போட்டாச்சு.
உப்பு போடுங்க.
அதே மாதிரி தேவையான அளவு உப்பு போடுவாம. 1 கிலோ தானே, நான் 2 தேக்கரண்டி போடுறேன்.
ம் காணுங்க காணும்.
இந்த அளவு பார்த்தீங்கன்னா அரிசி போட்டு அவிகிற கிடையில நாங்கள் கறி காய்ச்ச போகிறோம். என்ன
ம்
எண்ணெயை தாங்கோ, நாங்கள் எண்ணெயை விடுவோம் முதல். இந்தா எண்ணெய் கொதிக்குது சட்டி.
கணக்குன்னு விடக்கூடாது.
தாங்கோ.
என்னது?
வச்சு சரக்கு,
ஏன் ரஜிரக்கு இப்போ
கடுகு, பெருஞ்சீரகம், வெங்காயம் எல்லாம் தான்.
பச்சை மிளகாய் வெங்காயத்தை போடும் வேணுமா?
இதை தான் இதைத்தான் வச்சு சரக்கு தான்.
ஏ
எங்களுக்கு ஒரு ஃபங்க்ஷன் பக்கத்தை என்ன
ம் ஓ
அது பாட்டு போட்டு.
அவங்க போட்டுட்டாங்க பால்.
இப்போ பார்த்தீங்கன்னா இறைச்சி சரக்கத்தான் நான் முதல்ல போட போகிறேன். கராம்பை
அதெல்லாம் கிடக்குறானே அதுக்கு போடும்.
அது எல்லாம் இருக்கு, அது மிச்சம் பிறகு இப்போ நான் கராம்பு தான் போடுறேன். சரி, அதே மாதிரி தேவையான அளவு பெருஞ்சீரகம், தேவையான அளவு கடுகு. நல்லா பார்த்தீங்கன்னா வெங்காயம், பச்சை மிளகாய், இவ்வளவும் கத்தரிக்காய் கறி. இது இறைச்சி கறி. இப்படியே நல்ல வடிவாக வதங்கணுமே. என்ன
ம்
பார்த்தீங்கன்னா வெங்காயம் வதங்கி கொண்டு இருக்குது. கருவேப்பமில்லை, ரம்பாயில, இஞ்சி, உள்ளி எல்லாமே இதுக்கு போடுவோமே. ரெண்டாள் இது கொஞ்சம் தாளித்து கொண்டிருக்கிற இடையில நான் சிக்கனுக்கு என்ன செய்ய போகிறேன்டா, நான் கூடுதலாக சிக்கன் கறி வைக்க இப்படி தான் வைக்கிறேன். நான் இஞ்சாங்கொத்த சிக்கனை தூளையும் தாங்கோ, மஞ்சளையும் தாங்கோ, தேவையான அளவு தூள்
ம் ம் மஞ்சள்.
ஓ
ம் ம் ஆ காணாட்டிக்கு இந்த பாட்டு போடும்.
அது பார்த்து போடும்.
ம்
அதே மாதிரி தேவையான அளவு மஞ்சத்தூள், இஞ்சாங்கொத்த உப்பும் இருக்கும், தேவையான அளவு உப்பு.
கணக்கா பாட்டு போடும்.
ஒரு கறிக்கு தான்
ம்
மூண்டையும் நாங்கள் முதல் சேர்ப்போம்.
அப்படி
நல்ல வடிவாக இருக்குது. என்னத்தை
ம் இப்போ காற்று வரணும் சூடாடி கொட்டை.
ஓ நல்ல சோக்கா இருக்கும். போட்டால் இந்த இதில் தண்ணி பெருகும்.
இனி இதுக்கு போட்டால் தண்ணி வரும்.
என்னத்த ஓ இனிமேல் நாங்கள் இதுக்கு தேசிக்காய் புளி விட போகிறோம்.
ஆ
ரெண்டையும் தேசி புளியும் விட இறைச்சியை இறுக்கி கொடுக்கும்.
ம் ம்
ம் தேசி புளியையும் வெட்டி புளிஞ்சு விடுவோம் ரெண்டையும். இப்போ நாங்கள் கத்தி ஒன்றையில என்னத்த இங்கே பார்த்தீங்கண்டா கத்தி எடுத்து வந்து தேசி புளி வெட்டியாச்சு.
പിന്നെ
சரியான இறுக்கமே இருக்குது தேசி புளி.
மரக்கட்டை தேய்ச்சி
அதோட தேசி புளி விலையல்லோ தொப்ப
50 ரூபா ரூபா என்ன?
9 ரூபா ஒரு
ஆ ம்
தேசி புளியே நான் விட்டு சிக்கனுக்குள்ள பிரட்டுறதான் இறைச்சியை உருந்து கொடுக்காதான்.
ம் ம்
ஒவ்வொன்றா இறுக்கமாக இருக்குமா. நாங்கள் ஒன்றரை பாதி விடுவோம் என்னத்த ரெண்டையும் கூட்டிகிட்டோ தெரியும்
காணாடி போய் பார்த்து விடுங்க.
இப்போ இந்த பார்த்து விடுவோம்.
ம்
சரி தேசி புளி விட்டோன்னே என்ன மாதிரி இறுக்கமாக வந்துட்டேன்னு பார்த்தீங்களோ?
ம் ஓ
நல்ல வடிவாக வந்துட்டு இஞ்சால பார்த்தீங்கண்டா இங்கே வதங்கி கொண்டும் வந்துட்டு நாங்கள் இப்படியே போடுறோம்.
ம்
போட்டாச்சு சொட்டு தண்ணி விட்டு நாங்கள் அவிய வைப்போம்.
ஆ சரி, மூடு வந்தால.
சரி என்னமோ அவிஞ்சோன்னா பார்ப்போம்.
ம் சரி.
சரி நாங்கள் இப்போ எதுக்கும் அரிசி அவிஞ்சிட்டோன்ட்டு பார்ப்போம்.
அவியலை மஞ்சளை போடு.
அவியலை அவியே ஓ பார்த்தீங்களோ அது எனக்கு சொல்லித்தாரா.
மஞ்சள் கணக்கு போடக்கூடா. நான் வந்துட்டு ஓ கணக்கு போடக்கூடாதானே
கணக்க மஞ்சள் போடாதீங்க, தேவையான அளவு மஞ்சள்
சிவத்து போய் கிட கட்ட மாட்டோம்.
கணக்காக தான் போட்டிருக்கிறேன்.
ம் ம் சரி.
அத்தை இங்கே பாருங்கோ மஞ்சள் சோறாக வருவேன்.
ம்
சரி இஞ்சால சோறும் அவிய சிக்கனும் என்ன நிலைமையில இருக்கிறார் என்பதை பார்ப்போம்.
ஒரு கட்டலாகும்.
எப்படிங்கோ
ம்
சிக்கனத்தை வந்து பார்ப்போம். கறி மாதிரியே வந்துட்டது பார்த்தீங்களோ?
அந்த மாதிரி
இஞ்சி வேறுங்கோ. ஆ பார்க்கவே இன்னொரு ஆசையா இருக்கு. நல்ல வடிவா.
ஒரு கொஞ்சம் பாலை விடுங்க, கொஞ்சம்.
ஒரு சொட்டு பால் விட போறோமா.
ம் ஒரு சொட்டை
இங்க பாருங்கோ.
சொட்டு.
சரி
ஆ சரி.
ஆ
இன்னொரு வடிவா வந்திருக்கு.
இனி மூடக்கூடாது, பொங்கி விட்டாலே அது.
மிச்ச பால் என்ன செய்யறாது?
அது நாங்கள் கத்திரிக்காய் கறி, வெள்ளைக்கறி.
அதுங்க உள்ளே வச்சுருக்கீங்களோ?
ம் அடுத்த அடுப்பில் வச்சுக்கிறாங்க.
நாங்கள் இதில் நேரம் போதாண்டு நாங்கள் அடுத்த அடுப்பில் கத்தரிக்காய் வெள்ளைக்கறியை வச்சுட்டு வந்துட்டோம். அப்போ நாங்கள் இதை என்னமே திருப்பியும் இதுக்கு உப்பு பார்ப்போமா?
ம்
நீங்கள் டெஸ்ட் பார்க்க போறீங்க,
இங்கே பாருங்க. புளி
நானே பார்க்கக்கூடாது, நீங்கள் பாருங்கோ.
நான் பார்க்க மாட்டேன்.
ஏன் அத்தை சொட்டு பாரத்தை
நாங்கள் உப்பு தின்ற குறைவு.
நீங்களா? நாங்கள் கூட சாப்பிட்றோம். நாங்கள் அந்த உப்பு தாங்க
காணும், உப்பு காணும் காணும், உங்களுக்கு காணுமே.
சொட்டு போடுவோம்,
நீங்கள் உப்பு கொஞ்சம் தின்ற கூட தானே.
சொட்டு உப்பு போடுவோம், காணாம இருக்கு.
அவங்கள காணும் காணும். ம்
சரி, நல்ல வடிவா வந்துட்டுது.
தூள் கொஞ்சம் போடணுமோ?
அம்மாளே
உங்களுக்கு இவ்வளோ உரைப்பும் காணாத, நான் காய்ச்சல் வேக்கி நல்ல சோக்காத்தான் இருக்கும்.
காய்ச்சல் வாங்கி சோக்கா இருக்கு.
இப்படியே நாங்கள் மூடிட்டு நல்ல வடிவா ஏற்கனவே வடிவா தான் வந்துட்டேன்.
ம்
அதை இன்னும் கொஞ்சம் பிரட்டலாக வேற இதை பார்ப்போம்.
ம்
அதே மாதிரி சோறு அவிஞ்சோன்னா வடிச்சிட்டு பார்ப்போமே.
ம்
சரி, ரெண்டுமே நல்ல பருவத்தை வந்திருக்குமே. நேரத்தை
அந்த மாதிரி காய்ச்சல் இருக்கு கிழக்கு கரை பாருங்க என்ன மாதிரி இருக்கிறாங்க.
இங்கே பாருங்கோ எப்படியாண்டு
எண்ணெயும் சுண்டும்.
என்னையும் சுண்டோ.
இன்றைக்கு காய்ச்சல் பேக்க நாங்கள் ஒரு புடி கொண்டு பிடிக்க போகிறோம்.
இங்கே பாருங்கோ, சு இங்கே செல்ல ரூபான்ட்டு பீஸு நல்ல வடிவாக தான் இருக்கேன்.
சிக்கன் ம்
எல்லாமே நல்ல வடிவாக வந்துட்டுது. நாங்கள் என்னமோ சாப்பிடேக்கப்பா
ம்
சரி, ஓகே. பார்த்தீங்கன்னா நல்ல மாதிரி எல்லாமே அம்மாவும் அப்பம்மாவும் வந்து நல்ல மாதிரி எல்லாம் சமைச்சு முடிஞ்சினோம். இனிமேல் சாப்பிட்ற பகுதி தான். இனிமேல் கரையை விடுங்க.
அவசரத்தை இருக்கும், டக்குன்னு சோறு ஆற விட விட வாழையில ஆற விட்டாச்சே.
ஓ, சரியான மாதிரி சூடு.
பெண்டிங்காலே கிடந்தாருது.
இங்கே பாருங்கோ லெக் பீஸை
உண்மையாக இந்த லெக் பீஸ் எல்லாத்தையும் பார்க்க ஒரு ஆசையாக தான் கிடக்கு தெரியுமா?
இண்டையோட காய்ச்சல் மாற வேணும். என்ன ஆ
ஓ,
எல்லாமே உங்களுக்கு தான்.
ஏன் கை நடுங்குது?
கொஞ்சம் வயசு போன நேரங்களில் உங்களுக்கு விளங்கோணும்.
ஆ, தேசிக்காய் விட்ட நீ இல்லை?
அதான் காணாட்டம் எங்களுக்கு கணக்குங்கோ, உங்களுக்கு காணாட்டம் இங்கே வச்சிருக்கு பாருங்கோ.
சரி, கத்திரிக்காய் விடுங்க அவ்வளோ. ரெண்டு அப்போ பயமாக கிடக்கு.
புரிஞ்சு தின்னுங்க.
இங்கே தூதுவளை சம்பளம் கொடுக்குறேன் பாருங்கோ, இருமலுக்கு ஆளுக்கு.
சைட்டா சைட்டா விடுங்க. சரி, இந்த விட இட்டுமல் எல்லாம்
எல்லாம் பறக்கணும்.
எல்லாம் பறக்கும்.
ஜலா கத்தரிக்காய் வெள்ளைக்கறி.
அவிச்ச முட்டை கொண்டு இல்லை போடக.
ஓமுங்கோ முட்டையில் இருக்கு, நான் எடுத்து கொண்டு வரேன், நீங்கள் சாப்பிடுங்க.
எடுத்துனாங்க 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 எடுத்துனாங்க. ஓடி வாங்க. ஹைப்பாக உதவா. உண்மையில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 5 நாளாக பேர் தெரியுமா?
ம்
வேகமாக இருக்கும்.
என்னத்தை விட்டாலும் அந்த சாப்பாடுல கொஞ்சம் குறிதானே என்னத்தை. பாருங்க முட்டை.
சரி,
உண்மையில்
இப்படி தூக்கி கடிக்க போறீங்களோ?
லெக் பீஸை பார்க்க ஆசையாக தான் கிடக்கு தெரியுமா? உண்மையில் அந்த சாப்பாடு பகுதிகளில் வந்து நான் அந்த விரும்பி சாப்பிட்ற கூட அதனால இன்றைக்கு அம்மாக்கள் லெக் பீஸ்லேருந்து எல்லாமே ஒரு சந்தோஷமாக கிடக்குறாங்க. அப்படி இப்படி சாப்பிட தர கொள்ள.
எனக்கு உண்மையாக சரியான கவலை இன்றைக்கு. எத்தனையோ நாளாக ஒழுங்கான சாப்பாடு என்னுடைய மகன் சாப்பிடல. இடியப்பமாக வச்சு கொடுத்தாலும் சும்மா உண்டும் பாதியமாக தான் சாப்பிட்டு அதை பார்க்க தெரியுது டக்குன்னு கொண்டு போட்டுட்டு. எனக்கு இன்றைக்கு ரொம்ப சந்தோஷமாக தான் இதை நான் செய்து கொடுக்குறேன்.
ஆனால் அந்த லண்டன்கார அண்ணாக்கு நல்ல விருப்பம், நான் மெய்யணும் காலமாக
ஆ எனக்கு கவலை
ஆ மெல்லணும் மெல்லணும்.
என்ன.
ரெண்டாலும் உடம்பா இருந்துட்டு மெல்லிசா வரைக்கும் சரியான ஒரு கவலையாக தான் இருந்தாது.
ஆக்கள்
அது தானாக மெல்லிசா வர்றது வேற பிரச்சனையாக தான். இப்போ இந்த வருத்தத்தோட மெல்லிசா வரைக்கும் கொஞ்சம் கவலை தானே.
ஆ
இன்றைக்கு சந்தோஷமாக நீங்கள் சாப்பிட்றது எனக்கு சந்தோஷம்.
ம் ஆனால் பெருசாக ருசி தெரியல, பேக் கட்சி கொஞ்சம் கிடக்கு.
ஏன்னா கச்சு
இப்போ தேசிக்காய் புளிஞ்சு விடு நாக்கில்.
ம்
அதுக்காண்ட வச்சிருக்கேன் அத்தை.
ம் கொஞ்சம் விடுங்க,
ம்
ஊறுகாயும் வாங்கி கொடுத்தேன்னா அதுக்கெல்லாம் சாப்பிட்டுட்டு
கொஞ்சம் விடுங்கம்மா.
ஓ கொஞ்சம் புளிஞ்சு அந்த கரைச்சி மேலே அப்படியே விடு.
ம்
சரியான புளி வெட்டுது வெட்டாதான்
காணுங்க.
ஆ காணும் காணும் காணும்.
இப்போ உண்டானா?
இப்படி கையால் இப்படி புள்ள,
ஆ சரி, இப்போ வருது.
ம் காணுங்க.
கையால் புள்ள.
ஆ நல்லா தான் கிடக்கா,
அப்போ இண்டைய வடிவ சாப்பிடு, ரொம்ப சாப்பிடு, ரொம்ப ரொம்ப.
வேறு லெவல். ம்
அப்படி இருந்து நான் இடியப்பமும் சொதியும் வச்சு தான் வீடியோ செய்வோம் எடுப்போமோன்னு நினைச்சேன் நான். அதான் சாப்பிட்றாரு இல்லை தானே. வேக்கச்சலுக்கும் தனக்கு இவன் உரைப்பாய் சாப்பிடணும் போல இருக்கா. பார்த்தேன் காய்ச்சல் ஓகே. அப்போ சரி இன்றைக்கு ஒரு சோறு கொடுத்து பார்ப்போம்.
இல்லை உண்மையில் எனக்கு அந்த தலையெல்லாம் சுத்த உழுக்கிட்டு.
சோத்துக்களை அன்னக்களை
ஓ
அப்படி 10, 12 நாள் இருந்திருக்கு.
சரி.
ஆ சரி,
அதோட வருத்தம் வந்து அண்டலிக்க மேலாதோ. ஐயோ குழந்தையிலண்டாலும் சமாளிச்சுட்டு போலாம். அம்மா தேசிக்காக வச்சுக்கொண்டா, அம்மா ஒரு சுடு தண்ணியை கொண்டா. அத்தே ஜேராவாக சொல்லி சிரிப்போம். அம்மா இந்த மூத்த குழந்தை சரியான செல்லம் வருத்தத்தோட அந்த படம் அம்மாவோடு திரிகிறாவா. சந்திரனுக்கும் ஜெயராமுக்கும் சரியான இது மூத்தவரண்டா அப்படி ஓடி திரிகிறான்னு சொல்லப்படும். பிள்ளைகளண்டா இல்லை இல்லையும் பாசம் தானே அத்தை.
வருத்தம் வந்தால் எல்லாரும் இதுதானே.
அப்படியாண்டு இல்லை. முதல் முதல் இந்த பூமியில நாங்கள் கண்ணை திறந்து எங்களுக்கு பார்த்த குழந்தை இவர் தானே என்னத்த.
ம்
அப்போ ஒரு பாசம் எப்போதும் எல்லா பிள்ளைகளுக்குள்ளேயும் உரிமையா வரும்.
ம்
மூத்த பிள்ளை
அவ்வளோப்பா ராதாப்பா கண்களுங்க அழுதும் போட்டு ராத்திரி காய்ச்சி
ஏன் நீங்கள் சரியான மெல்லி சண்டோ?
இல்லை அவ்வளோ அப்படிதான். டக்குன்னு அந்த எங்கள் ஃபேமிலியில் எதுவும் மருத்துவ ரொம்ப என்னென்றாலும் டக்குன்னு அந்த கவலைப்பட்டுருவார்.
ஆ
ம் அப்பா தெரியுமா
எங்களுக்கு தெரியாது. என்னத்த எங்களுக்கு தெரியும். தூதுவளை சம்பன் நல்லா இருக்க.
எல்லாம் எல்லாம் சும்மா வேறு இல்லை வள
ஏதாவது குறை சொல்லுவீங்களா? கூட சொல்ல மாட்டீங்களா மெண்டைக்கு?
அவ்வளோ பசி.
நல்லாண்டா நல்லாண்டா சொல்லணும், என் கூட சொல்லுவானே என்ன?
அதான்
சரி இல்லையாண்டா சரி இல்லையாண்டு
இப்போ குழம்பா விடட்டுமே.
வேணாம் வேணாம்.
ரொம்ப எனக்கு விடக்கூடாது.
அந்த சோறு போட்டு கொடுங்க.
போடுற சோறு
போடுங்க போடுங்க, கொஞ்சமாக போடுங்க.
போடல
ம்
கொஞ்சம் தானே வெள்ளை நான் போட்டேன்
கொஞ்சம் கொஞ்சம். ஆ
பார்த்தீங்களா?
காணுமே
ம் அத்தை போட்டு
ம் கொஞ்சம் கொஞ்சம்.
வடிவா சாப்பிடு.
ஆ
கொடுக்குறதால கொஞ்சம் பிள்ளை சாப்பிடுது.
கத்திரிக்காய் வெள்ளைக்கறி அப்பா.
குழம்பு மெத்தணும், குழம்பு மெத்தணும்
ஆமாம் கத்திரிக்காய் வெள்ளைக்கறி. காணும் காணும் காணும்.
கணக்கு குழம்ப விடாதே.
ஓ
எடுத்த அப்புறம் என்ன
ஆ
ரைட். அந்த சம்பளம் கொஞ்சம் ஒரு சொட்டு.
ராஜியக்காக எல்லாரும் அனுப்பின வழியா டிசைன் டிசைனாக நாங்களே கலர் கலராக வச்சுருக்கிறோம்.
அப்புறமா என்ன சாப்பிடுவோம் அவனை
அதானே இப்போ கேட்க போய் என்ன நீங்கள் மட்டும் சாப்பிட்றீங்கள், அம்மாவையும் அப்பம்மாவையும் பக்கத்தை வச்சுக்கோணுண்டா.
நாங்கள் சாப்பிடுறோம், வேலைக்கு சாப்பிடுறோம்.
நாங்கள் வேலைக்கு சாப்பிட்டாலும் எங்களுக்கும் இருக்குது தேவையான அளவு. நாங்கள் உள்ளுக்கு போய் சாப்பிட்றோம். இதில் அவசரமாக உங்கள்கிட்ட கொஞ்சமாக சாப்பிட வேண்டி வேறுமே என்னத்த நாங்கள் உள்ளுக்கு தான் நிறைய சாப்பிடல.
மெயினாக எனக்காக இருந்தால் என்னம்மா
அப்போ
பார்த்தீங்கன்னா சோடாவோ கூழ் தண்ணியோ ஒன்றும் இல்லை,
இப்போ ஆளுக்கு வருத்தம் இல்லையாண்டா ரெண்டும் கேட்டிருப்பேன்.
சோடா குடிக்கக்கூடாது. ஆ
அம்மா எனக்கு அதை புரிஞ்சு தண்ணியான் தேவை, சோடா தான் தேவை.
ஒன்றும் குடிச்சு தண்ணியும் குடிக்கக்கூடாது. இப்போ இப்போதைக்கு குடிக்கும்
ம்
ஒன்றும் வேணாம்.
எல்லாம் எல்லாம் பட்டு தெளிக்கணும்.
வடிவா சாப்பிடும். தேவைக்கு ரெண்டு இடியப்பம் புழிஞ்சு விடும்.
ம்
இரவு சோறு சாப்பிடுவோம் மேடம்.
ஓ சோறு வேண்டாம்,
சீ இரவு சோறு சாப்பிடுவோம் நான் இடியப்பம் எல்லாம்.
கறியோட இடியப்பம்.
உண்மையாக நானே எதிர்பார்க்கல மகனுக்கு இடியப்பம் எல்லாம் புழிஞ்சு கொடுப்பேன் என்ற கையாலேண்டு. புழிஞ்சு கொடுத்தாதான் கொடுத்து எனக்கு இரவு இரவா காலத்துள்ள அதுக்காண்டி கடையில் வாங்கி கொடுக்க சரி வராதானே.
ஆ அது கூப்பன் இடியப்பம் தானே என்ன?
ம் அதுக்காண்டி புழிஞ்சு கொடுத்தான். அதாலாம் பிள்ளைகள் எல்லாம் ஒரே சிரிப்பு. மூத்தமான்ட்டு கவனிப்ப இதே மாதிரி ஜெயராமுக்கும் பா இருமல். ஆனால் அவர் வீடியோவுக்கு வேறே இல்லை. அவருக்கும் இப்போ வருது இருமல் வந்துட்டு.
சாப்பிட்டுருக்கலாம் தானே என்ன வேண்டாம்.
ம் இவருக்கு வெக்கம்.
சரி, என்னமோ
சரியா சாப்பிட வேணும்.
காணுமே சாப்பாடு.
ஓ என்னமோ இது கொஞ்சம் சாப்பிட இல்லாது உண்மையில்.
ஆனால் முட்டை கேட்டேன் நீங்கள், ஆனால் முட்டை சாப்பிடல
சரியா,
என்ன?
சொன்னதுக்கா, ஆனால் முட்டை சாப்பிடல.
அது உண்மையில் இவ்வளோ தான் சாப்பிடலாம், நாங்கள் சாப்பிடலாம். காணாமம்மா.
மற்றது 2-3 நாள் போடாது உங்களுக்கே தெரியும் தானே மகன் இது நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். எங்கள் இந்த உறவுகள் உண்மைக்குமே எங்களை கைவிடாது நீங்கள் தொடர்ந்து பாருங்க, நாங்கள் போடுவோம். உண்மைக்கே அவருடைய காய்ச்சல் நிலைமையெல்லாம் நாங்கள் போட இல்லை பதிவே. என்ன சொல்லுங்க.
ம் ஓ வீடியோ 2-3 நாளாக பதிவு செய்யலை. உண்மையில் எங்களுக்கு வருத்தம்னு தெரியும், எனக்கு உடம்புல சரியில்லைன்று ஒரு உடம்பை தவறுதான் நினைக்க வேணாம். உண்மையில் தொடர்ச்சியாக ட்ரை பண்ணுறவன் நான் வீடியோக்கு போடணும்.
நாங்கள் அப்படித்தான் ட்ரை பண்ணுறோம். ஆனால் ஏதோ ஒரு சூழ்நிலையால் ஒன்று எனக்கு வருது, இல்லாட்டா அப்போ பிள்ளைகளுக்கு வருது, ஏதோ ஒரு தடங்கள் வந்து ஒன்றுக்கு எல்லாத்தையும் தடைகளை தாண்டி உங்களோடு நாங்கள் தொடர்ந்து உறவாடுவோம்.
சரி, உண்மையில் அப்பமாக்கும் ஒரு தேங்க்யூன்னு சொல்லுவோம். என்ன வந்து எல்லாம் ஹெல்ப் பண்ணி தந்தாக்கு உங்களுக்கும் ஒரு thank you so much.
நன்றி நன்றி நன்றி.
சரி, அப்போ இதோட நாங்கள் வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம். ഇതിൻ്റെ கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கோ. இன்னும் ஒரு புதிய ஒரு வீடியோவில் நாளைக்கு சந்திப்போம்.
சந்திப்போம்
உண்மையில் சாப்பாடு எனக்கு இவ்வளவுமே காணும். அப்போ நான் இதோட வீடியோ முடிக்கிறோம். நாளைக்கு புதிய ஒரு வீடியோ சந்திப்போம்.
சந்திப்போம். அத்தை பாய் காட்டுங்க.
பாய்.